Hello government officers, welcome to I K I A S Academy. Coming twenty first நமக்கு எஸ்ஐ exam நடக்க போகுது. அதுக்கு எல்லாருமே வந்து வெறித்தனமாக ப்ரிப்பேர் ஆயிருப்பீங்க. அதில் ஒரு குட் நியூஸ் நம்ம அகாடமி சைட்ல இருந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஒரு நூறு ரூபாய்க்கு எட்டாயிரத்தி இரநூறுக்கும் மேலே கொஷின்ஸு எல்லா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய சிலபஸ் வைஸ் எல்லா ஸ்கூல் புக்கையும் கவர் பண்ணி, ப்ளஸ் அவுட் சோர்ஸ் நம்ம பிசி எக்ஸாமோட லைட் அந்த டஃபஸ்ட் பார்ட்டை பார்த்து அதுக்கேற்ற மாதிரியான கொஷின்ஸையும் ப்ரிப்பேர் பண்ணி, ப்ளஸ் சைக்காலஜி, தமிழ் எலிஜிபிலிட்டி, இந்த நாற்பதுக்கு மேலே இருக்க டெஸ்ட் வந்து portion test plus full test எல்லாமே கவர் ஆகும். ஃப்ரீ சைக்காலஜிக்கல் கிளாஸும் இதில் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நூறு ரூபாய்க்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க நம்ம அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அகாடமியோட நம்பர் இருக்கு. காண்டாக்ட் பண்ணி நல்லபடியாக டெஸ்ட்டும் எழுதி பார்த்து உங்களோட மிஸ்டேக்ஸை ரிக்ரெட் பண்ணி உங்களுடைய எஸ்ஐ எக்ஸாமை நல்லபடியாக எழுதி போஸ்டிங் வாங்கறதுக்கு வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மரபு தொடர்கள். மரபு தொடர்கள் இது உங்களுக்கு Tamil eligibility, T N P S C S I any exams Tamil eligibility எழுதுற எல்லாரும் சரி, நம்ம T N P S C group two, group four, group one பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ் பார்ட்ல இந்த மரபு தொடர்கள் ஒரு பெரிய பிளே பண்ணும். அது ரிலேட்டடான கொஷின் ஆன்சர்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது மரபு தொடரும் அதற்கான பொருளும் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்களேன், ஆழம் பார்த்தல் சொல்லுவாங்களே, ஆழம் பார்க்காத. ஆழம் பார்க்காத அப்படின்னா, ஆழம் பார்த்தல் அப்படின்னா என்னது? மனநிலையை அறிதல். அடுத்து ரெண்டாவது பாருங்க, ஆற போடுதல். கொஞ்ச நாளைக்கு இதெல்லாம் ஆற போடுப்பா அப்படின்னு ஊர்ல சொல்லுவாங்க இல்லையா? ஆற போடுதல் அப்படின்னா என்னன்னா, ஒரு விஷயத்த முடிவுக்கு கன்க்ளூஷனுக்கு கொண்டு வராம அந்த விஷயத்த கொஞ்ச நாள் பேசாம இருக்கிறது, நீட்டித்தல், அதோடைய காலத்தை நீட்டித்தல். ஆற போடுதல் அப்படின்னா என்னது? காலத்தை நீட்டித்தல். அடுத்து ஒரு கை பார்த்தல். வா ஒரு கை பாத்துறேன், இன்னைக்கு நானா அவனான ஒரு கை பாத்துறேன்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு கை பார்த்தல்னா என்ன? சண்டைக்கு போறது. சண்டைக்கு வாடா ஒரு கை நான் பாத்துறேன், நானா அவனான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு கை பார்த்தல்னா என்னது? சண்டைக்கு போதல். அடுத்து பாருங்களேன், ஒரு காலில் நிற்றல். தயவு செஞ்சு ஒத்த கால்ல நின்னு புடிவாதமா பிடிக்கிறான் அந்த பையன். ஒத்த கால்ல நிக்கிறது என்னது? ஒரு கால்ல நின்னு தவம் பண்றதுதான் சொல்லுவாங்க. ஒரு காலில் நிற்றல் அப்படின்னா இது எனக்கு வேணும், கண்டிப்பா வேணும்னு பிடிவாதம் காட்டுதல். அப்ப ஒரு காலில் நிற்றலுக்கு மீனிங் என்ன? பிடிவாதம் காட்டுதல். அடுத்து கச்சை கட்டி கொண்டு, கச்சை கட்டிக்கிட்டு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எப்ப பாரு இவனுங்க கச்சை கட்டிக்கிட்டே இருக்காங்க. கச்சை அப்படின்னா சண்டை. சோ அந்த கச்சை கட்டி கொண்டு அப்படின்னா தீவிரமா இருக்கிறது. அந்த விஷயம் எனக்கு வேணும், அந்த பிடிவாதம் வேற தீவிரம் வேற, பயங்கர தீவிரமா வெறித்தனமா சொல்றோம்ல, அததான் வந்து தீவிரம் காட்டுதல். கச்சை கட்டி கொள்ளுதல் அப்படின்னா என்னது? தீவிரம் காட்டுதல். கம்பி நீட்டு நீட்டுதல் அப்படின்னா என்னது? இது எல்லாருக்குமே தெரியும். கம்பி நீட்ட, அவன் கம்பி நீட்டிட்டாயா அப்படின்னா என்ன? ஓடி போறது, பிரச்சனையை விட்டு ஓடியே போயிடுறது. கம்பி நீட்டுதல்னா ஓடி போதல். அடுத்து பாருங்க, கடை கட்டுதல். கடைய கட்டிட்டு போறோம் அப்படின்னா என்னது? ஒரு ப்ராசஸ்ல இருப்போம். கடையை கட்டிட்டு கிளம்புடா அப்படின்னா என்னது? அந்த செயலை நிறுத்திட்டு அடுத்து உன்னோட வேலையை பாரு. கடை கட்டுதல்னா செயலை நிறுத்துதல். குட்டு வெளிப்படுதல், அவனோட குட்டு வெளிப்பட்டுருச்சான். குட்டு வெளிப்படுதல் என்னது? உண்மை வெளியாதல், உண்மை வெளியாதல். அடுத்து பாருங்க நைன், கயிறு திரித்தல். கயிறு திரித்தல்னா கயிறு திரிக்கிறது, மரபு திரிக்கிறது கிடையாது. மரபு தொடரை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்றது. சொல்லுவாங்கல்ல, காது குத்தாதீங்க இப்படிலாம் நம்ம சொல்லுவோம்ல. கயிறு திரித்தல் அப்படின்னா பொய் சொல்லி பரப்புதல். காது குத்துதல் அப்படின்னா ஏமாற்றுதல். இது நம்ம பேச்சு வழக்கிலேயே சொல்லுவோம், எனக்கு ஏற்கனவே காது குத்தியாச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? காது குத்துதல் அப்படின்னா ஏமாற்றுதல். கடுக்காய் கொடுத்தல், கடுக்காய் கொடுத்தலும் ஏமாற்றுதல் தான். அப்ப ரெண்டு மரபு தொடருக்கு ஒரே மீனிங். காது குத்துதல்னாலும் ஏமாற்றுதல், கடுக்காய் கொடுத்தலும் ஏமாற்றுதல் தான். இந்த கடுக்காய் கொடுத்தல் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்லயே கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்களேன், டுவெல்த்து கை கொடுத்தல். கை கொடுத்தா ஒரு கை கொடுத்தா நல்லா இருக்கும். அந்த கை கொடுத்தல்னா ஹேண்ட் ஷேக் பண்றது கிடையாது, உதவி செய்தல். கை கொடுத்தல்னா உதவி செய்தல். அடுத்து பாருங்களேன், சாயம் வெளுத்து விட்டது. சாயம் வெளுத்துருச்சு அப்படின்னா உண்மை வெளிப்படுதல். ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம்? குட்டு வெளிப்படுதல் அப்படின்னா உண்மை வெளிப்படுதல். சாயம் வெளுத்து விட்டதுனாலும் உண்மை வெளிப்படுதல் தான். ரெண்டுக்கும் ஒரே மீனிங், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தலை தப்புனா போதும், அப்பாடா தலை தப்பிச்சிருச்சு அப்படின்னா என்னது? உயிர் தப்பிக்கிறது. தலை தப்பினால் போதும்னு சொன்னா உயிர் தப்பித்தல் மீன். அதுல போய் கொஞ்சம் தலையிட, தலையிடுதல் அப்படின்னா குறுக்கிடுதல். இதை நம்ம நார்மலாவே கண்டுபிடிச்சிடலாம். இதுல இந்த விஷயத்துல நீ தலையிடாத, அந்த விஷயத்துல போய் நீ தலையிடு. தலையிடு அப்படின்னா குறுக்கிடுதல், தலையிடாத அப்படின்னா குறுக்கிடாத, don't interpret அப்படி சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அடுத்து தாளம் போடல். தாளம் போடுறது, ஆஹ் இதுல சொல்லுவாங்களே ஜால்ரா தட்டுறது. ஜால்ரா தட்டுறதுன்னா என்னது? யார் என்ன சொன்னாலும் அப்படியே ஏத்துக்கிறது, மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளல். நடு தெருவுல நிக்கிறான் பாரு, நடுத்தெருவுல நிக்கிறதுனா நடுத்தெருவுல எக்ஸாக்டா நிக்கிறது இல்ல, ஆதரவே இல்லாம இருக்கிறது, எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாம இருக்கிறது தான் நடுத்தெருவில். நீரு பூத்த நெருப்பு. இந்த நீரு பூத்த நெருப்பு லாஸ்டா நடந்த குரூப் ஃபோர்ல கூட கேட்டிருக்காங்க. உணர்ச்சி குன்றாமை. நீர் பூத்த சாம்பல் பூத்த நெருப்பு என்னன்னா மேல சாம்பல் இருந்தாலும் உள்ளுக்கு அது கணக்கணன் தணல் தானே இருக்கும். சோ அந்த கனல் அதுதான் உணர்ச்சி குன்றாமை.
அடுத்து பாருங்க, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல். இப்ப நெல்லி நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா என்ன பண்ணுவோம்? அங்கங்க ஓடிருமா? அதுதான் ஒற்றுமை இல்லாமை. நெல்லிக்காய் மூட்டைனாலே ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்துடும். பழுக்க போடு. இந்த பழுக்க போடு அப்படின்னா காலம் தாழ்த்துதல். ஆற போடுதல் அப்படின்னாலும் அதே தானே, தாழ்த்துதல். அதாவது கொஞ்ச நாள் அந்த விஷயத்தை பத்தி பேசாம இருக்கிறது. பூசி மெழுகுதல். பூசி மெழுகுறதுன்னா இதுக்கு இன்னொரு மீனிங் இருக்கு, இன்னொரு வரியும் சொல்லுவாங்க. மொழி முழு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறது. முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது அப்ப பூசி மெழுகுதல்னா மறைத்தல், முழு பூசணிக்காய சோத்துல மறைத்தல் அப்படின்னு சொல்றதும் மறைத்தல் தான். அடுத்து வாய் பூட்டு. வாய் பூட்டு போட்டான்னா வாயில பூட்டு போட்டான்ல, பேசக்கூடாதுன்னு தடை விதிச்சுட்டாங்க. இப்ப இதனோடனே நமக்கு ஞாபகம் வந்துடணும், வாய்ப்பூட்டு சட்டம். வாய்ப்பூட்டு சட்டம் யார் யாருக்கு வந்து போட்டாங்க? நிறைய பேருக்கு போட்டாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் போட்ட இந்திய தலைவர் யாரு? இது கேட்கலாம் நமக்கு ஜிஎஸ்ல. பால கங்காதர திலகர். தென்னிந்திய அளவுல யாருக்கு? நம்மளுடைய முத்துராமலிங்க தேவராயாக்கு போட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வாலாட்டுதல். ரொம்ப வாலாட்டினா ஒட்டை நறுக்கிடுவேன்னு சொல்லுவாங்களா? வாலாட்டுதல் என்னது? மீறி நடத்தல. ஒருத்தவங்க ஒரு நம்ம என்ன பண்றது, அந்த டிசிப்ளினை அந்த கட்டளைய மீறி நடக்கிறது. வெட்ட வெளிச்சம். வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு, எல்லா விஷயமும் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சுன்னா என்னது? எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் வெட்ட வெளிச்சம்னா. முகத்தில் கரியை பூசுதல் சொல்லுவாளா, அன்னைக்கு என்ன அவர் அவமானப்படுத்திட்டாரு, அவர் முகத்துல கரியை பூசல நான் யாருன்னு. அந்த கரியை பூசுதல் அப்படின்னா தாழ்வு, இழிவுபடுத்துதல். ஒருத்தவங்கள இழிவுபடுத்துறதோ தாழ்வு பண்றதோ தான் கரி பூசுதல். அடுத்து முழுக்கு போடுதல். முழுக்கு போடுறதுன்னா என்னது? கைவிட்டுறது. முழுக்கு போடுறது கைவிடுதல். அப்புறமேட்டுக்கு வந்து தண்ணீர் தெளித்தல்னு சொல்லுவாங்க. தண்ணீர் தெளித்தலும் கைவிடுதல் தான் வரும் மீனிங். சரிங்களா? Thank you. Next வீடியோல பார்க்கலாம். இது வரைக்கும் இருந்த மரபு தொடர் எல்லாமே எக்ஸாம்ல அடிக்கடி கேட்டது, அதை தான் வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் வீடியோவா கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்து வீடியோஸ் போ அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். Coming twenty first S I taluk S I exam நடக்க போகுது. அந்த எஸ்ஐ எக்ஸாமுக்கு டெஸ்ட் பேட்ச் நம்ம அகாடமிலையும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட கொஷின்ஸை கொண்ட ஒரு வினாத்தாள், நிறைய வினாத்தாள்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ப்ளஸ் டெஸ்ட் இருக்கு. இது எல்லாமே நீங்க வந்து இப்போ போட ஆரம்பிச்சா கூட கம்ப்ளீட்டா முடிச்சலாம். இதுல உங்களுக்கு டென் ப்ளஸ் வந்து ஃபுல் கம்ப்ளீட் சிலபஸ் பேஸ்ட் டெஸ்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம எஸ்ஐ எக்ஸாம் போய் எழுதுவோம் இல்லையா, அந்த சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட் இருக்கும். நூறு ரூபாய்க்கு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. ஃப்ரீ சைக்காலஜிக்கல் கிளாஸ் இருக்கு. இதுல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் அவைலபிளா இருக்கு. எல்லாமே இதுல இருக்கு. மினிமலா நூறு ரூபாய்க்கு நம்ம அகாடமியில அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க கண்டிப்பா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அகாடமியோட நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணி ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நல்லபடியாக டெஸ்ட்டும் எழுதுங்க. எஸ்ஐ எக்ஸாமும் நல்லபடியாக எழுதி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க. ட்ரைனிங்காகவே எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you.